இதுல வந்து பிரதமர் யாருன்றதை வச்சுதான் இதெல்லாம் இந்த சப்பக்கட்டெல்லாம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வரும் பாருங்க, ரிசல்ட்டுக்கு அப்புறம் வரும், சரிங்களா? அப்போ இவங்க இப்போ நான் கேட்கிறேன் வந்து பிரதமர் வேட்பாளர் யாருன்னு தெரியாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிமுக இருக்கிற அந்த சார்பு நிலை உள்ளவங்க அத்தனை பேர், நான் சொல்றது தொண்டர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்கள் எல்லாருமே யாருக்கு வாக்களிப்பாங்க? யார் பிரதமரை முன்னிக்கிறாங்க? பிரதமர் அறிவிப்பாரா? அவரு தன்னைத்தானே பிரதமர் அறிவிச்சுப்பாரா? தேசிய கட்சியோட இல்ல சார், அது வந்து மாநில கட்சி, மாநில கட்சி நீங்க பேசுறத தேசிய கட்சியோட சிதைவு தான் நீங்க பார்க்கணும்.
பார்ட்டி ரிலேட்டடான
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தாமரை மலரவே இல்லை. கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விரலா எழுந்து போயிங்கன்னா இப்போ மொட்டை கையா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தீர்மானம், பொதுக்குழு தீர்மானம் போட்டது கூட எதுக்காகன்னா நம்ப முடியலன்னு சொல்ல வரேன், நம்ப மாட்டேன்னு சொல்லல
அப்ப நீங்க நாம நம்பவே மாட்டேன்றீங்களே.
நம்ப மாட்டேங்க.
சார், நம்ப முடியல.
இல்ல இல்ல நீங்க எல்லாம் நம்ப மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க
ஏன்னா ஏன்னா இருங்க இருங்க ஏன்னா அந்த அதுதான் ஜெயலலிதாவுடைய அரசியல்.
என்ன நினைக்கிறேன்னா, லாஸ்ட் அஞ்சு மாசம் முன்னாடி வரைக்கும் கட்சி அவர் கையில இருக்கா இல்லையாங்கிறத வந்து கோர்ட்ல கோர்ட்ல கேஸ்ல கிடந்தது.
சார். ஜெயலலிதா இல்ல இல்ல ஜெயலலிதா.
இப்ப அவருக்கு வந்திருக்கு, அதை அவர் ரிவைவ் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
வணக்கம், இது செய்தி மலரின் கலந்துரையாடல் நிகழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், அதில் தமிழக அரசியல் கட்சிகளின் நிலை என்ன? தேசிய கட்சிகளுடன் மாநில கட்சிகள் இணைந்து செயல்படவிருக்கிறதா? தனியாக மாநில கட்சிகளால் சாதிக்க முடியுமா என்பதை பற்றி நம்முடன் கலந்துரையாடுவதற்காக பத்திரிகையாளர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம். மற்றும் பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போ தமிழக அரசியல் களம், அதாவது இன்னொன்று கருணாநிதி ஜெயலலிதா இல்லாத அடுத்த ஒரு தேர்தல். இதில் அதிமுகவோட நிலையை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அதிமுக வந்து ஜெயலலிதா இருக்கும் பொழுது அந்த நிலை வேற இல்லையா? அதுக்கும் இப்போ இருக்கிற நிலைக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குல்ல. எல்லாரும் இவங்க இவங்க அதிமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மா எப்படி இருக்கும் பொழுது அவங்க தனித்து நின்னாங்களோ, முப்பத்தெட்டு தொகுதி நாங்கள் வின் பண்ணோமோ அதே மாதிரி இப்போ வின் பண்ணுவோம் அப்படின்றாங்க. ஆனால் அதற்கான சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது
இல்ல, அந்த மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு கட்ஸான தலைவர் இல்லையே. அதான் எடப்பாடி சார், வாக்கு நீங்க என்பது நீங்க வெறும் நீங்க நினைக்கிறது மாதிரி தொண்டர்கள் வாக்கு மட்டுமே இல்லை, இன்னும் சொல்ல போனா நிர்வாகிகள் வாக்கு தான் அங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அந்த ஓட்டு இருக்குல்ல.
பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்களே அவங்களுடைய வாக்கு மட்டும் தான் அங்க இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்களோட வாக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வாங்கி ப்ரூவ் பண்ண மாதிரி தெரியலையா. எந்த தேர்தலில் இவர் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்க? ஜெயலலிதாவுக்கு பிறகு வந்த தேர்தலில் எந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து வெற்றி கொடி நாட்டிருக்காங்க சொல்லுங்க? இல்ல. அப்படி இருக்கும்போது தொண்டர்கள் வாக்கே இல்லைன்னும் போது தொண்டர்களுக்கு அப்புறம் அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த முப்பத்தஞ்சு பர்சன்டே வந்து இன்னும் நிரூபிக்கப்படலைன்ற ஜெயலலிதாவுக்கு பிறகு. அப்போ இப்போ டிடிவி, ஓபிஎஸ் இவங்களாம் செல்லாத தலைவர் சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய பார்வை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா வந்து இபிஎஸ் கிட்ட வந்துதான்றது சந்தேகமா இருக்குன்னு சொல்ல வரேன். அதுக்கான அதுக்கான முடிவு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துடும், இருபத்தி ஆறுல கன்ஃபார்மா வந்துடும்.
அது அடுத்து இந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில்
இப்ப ஏன்னா இவங்க ஒரு இவங்க சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து தேசிய அளவிலான தேர்தல் இது, இதுல வந்து பிரதமர் யாருன்றதை வச்சுதான் இதெல்லாம் இந்த சப்பக்கட்டெல்லாம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வரும் பாருங்க, இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் வரும், சரிங்களா? அப்போ இவங்க இப்போ நான் கேட்கிறேன் வந்து பிரதமர் வேட்பாளர் யாருன்னு தெரியாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிமுக இருக்கிற அந்த சார்பு நிலை உள்ளவங்க அத்தனை பேர், நான் சொல்றது தொண்டர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்கள் எல்லாருமே யாருக்கு வாக்களிப்பாங்க? யார் பிரதமரை முன்னிக்கிறாங்க? பிரதமர் அறிவிப்பாரா? அவரு தன்னைத்தானே பிரதமர் அறிவிச்சுப்பாரா?
யாரு? எடப்பாடி.
ஆமா, அவர் அனுபவிக்க முடியாது.
ஆஹ் அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா கணிசமான வாக்கு வங்கி உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஜெயலலிதாவுக்கு பிறகு எடப்பாடிக்கு எடப்பாடி கிட்ட இருக்கிற அந்த அதிமுக எவ்வளவு வாக்கு வங்கி வச்சிருக்காங்கன்னு தெரிய வந்துடும்.
ம் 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 ம்.
இருபத்தி ஆறுல உறுதியாயிடும்.
இல்ல, எனக்கு அதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கு. என்னன்னா வந்து லாஸ்ட் நம்ம அசம்பிளி எலெக்ஷன் எடுத்தோம்னாலுமே கூட அவங்க செவன்டி பிளஸ் சீட்ஸ் கூட்டணினா கூட அந்த சீட்ஸ் வந்து அவங்க வின் பண்ணிருக்காங்க.
சொல்லுங்க.
ஆனா அப்போ உங்களுக்கு ஓபிஎஸ் எல்லாம் அங்க ஒன்னா இருந்தாங்கல்ல?
ஒருங்கிணைந்த அதிமுக.
இல்ல இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு நீங்க ஓபிஎஸ் ஓபிஎஸ்க்குமே ஏடிஎம்கே தான் வந்து இது நினைக்கிறேன், அடையாளம்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
ஓபிஎஸ்க்கு தனித்து ஒரு அடையாளம் இருக்கிறதா வந்து நான் பார்க்கல.
ஆமா.
இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான், என்னோட ஒப்பீனியன் தான்.
ம் ம்
அவர் தனியா நின்னாலே வந்து அவரோட ஊர்ல ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இப்பயும் எழுப்பப்பட்டுட்டு தான் இருக்கு. அப்படிங்கும்போது அவருக்குமே ஏடிஎம்கே தான் பேக் ஒன்.
ம்.
அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு கட்சி அதுக்கு உண்டான கேடர்ஸ் இருக்காங்க, அவங்களாலதான் வந்து பூத் கமிட்டிஸ் போட முடியும், ஒர்க் பண்ண முடியும். இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த கட்சிக்கு இருக்கிறதால அது இயல்பாவே வந்து அந்த கட்சியால வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
இதுல ஒரு சின்ன
ஆனா இல்ல இல்ல ஆனா இவர் சொல்றது ஆனா
எல்லா நேரங்களும்
இல்ல நீங்க
அதுல ஒரு என்ன பிரச்சனைனா, அந்த ஒரு லீடர் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த ஜெயலலிதா அப்படின்ற மைனஸ்
அதுதான் நான் சொல்ல வரேன். அதுல அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல இல்ல இல்ல
இல்லையா,
இல்ல கரிஸ்மாட்டிக் லீடர், கரிஸ்மாட்டிக் லீடர் வந்து சார் ஒரு செகண்ட்.
என்னன்னா அந்த கரிஷ்மாட்டிக் லீடர்
கரிஸ்மாட்டிக் லீடர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா. இப்ப இங்கேயே கூட டிஎம்கே கூட நம்ம அதை எடுத்துக்க முடியும், ஏன்னா கலைஞர் எடுத்துக்க முடியும். ஆனா அதுக்கு பிறகு வரவங்கலாம் பாத்தீங்கன்னா அந்த தன்மை இருக்கா, அந்த வாக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட கவரக்கூடிய தன்மை ரெண்டு கட்சியிலுமே இருக்கான்றது எனக்கு தெரியல. அது கேள்வி கேள்விக்குரியதா இருக்கு. அதுவும் குறிப்பா அதிமுக என்னன்னு கேட்டீங்கன்னா நடிகர் நடிகைன்ற அந்த சாயல்ல வந்துட்டு இருக்கு அந்த கட்சி அண்ணா எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து. அதை தாண்டி தன்னை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுன்றது வேற விஷயம். அம்மான்ற நிலைக்கு அவங்க வந்து வந்தாங்க. வாக்கு வங்கின்னா அது ஜெயலலிதா தான். ஆனால் அதை வந்து நிரூபிக்கிற இடத்துல வரலன்னு சொல்ல வரேன். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ இது பாராளுமன்ற தேர்தல், இதே நீங்க புரிஞ்சுக்கலாம். அவங்க இந்த மாதிரி கேட்டாங்க, மோடியா லேடியான்னு கேட்டாங்க. இப்ப இவரை கேட்க சொல்லுங்க, எடப்பாடியா?
இல்ல இப்போ இல்ல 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 அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, அவங்களுமே அது ஒரு பொலிட்டிக்கல் டூலா தான்.
அது முடியாது.
அவங்க நாற்பது சீட்டு ஜெயிச்சுமே கூட அவங்களால பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களால எதுவும் பண்ண முடியாது.
ம் ம்
நாற்பது எம்பிஸ் அனுப்பலாம், முப்பத்தொன்பது எம்பிஸ் தமிழ்நாட்டுல, ஒரு எம்பி பாண்டிச்சேரியில இருந்து அனுப்பலாமே தவிர்த்து அவங்களால வேற ஏதாவது ஒரு என்ன சொல்றேன் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தாக்கத்தை ஏற்படுத்துற
இல்ல நீங்க இல்ல இல்ல அதான் மினிஸ்ட்ரியில நீங்க பங்கு பெற முடியாது.
அப்போ நீங்க என்ன, அதாவது இல்ல தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்றீங்க.
அளவுக்கு அரசியல்ல தாக்கத்தை இல்ல, நான் அப்படிலாம் சொல்ல வரல.
ம்
எப்பவுமே ஒரு ஒரு ஓவரால் பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இருந்து என்னன்னா கூட்டணியில் இருக்கும்போது சில பலன்கள் கிடைக்கலாம், அப்படி இல்லாம போகும்போது அது பெரிய இம்பாக்ட் கொடுக்கறது இல்லை. அது என்ன பண்ணாலும் நீங்க பார்லிமெண்டோ அசம்பிளி எலெக்ஷனோ ரெண்டுமே இந்த ரெண்டு கட்சிகளுக்கான போட்டியா மட்டும்தான் இங்க இருக்கிறது.
ம் இல்ல நீங்க ஒரு
அதை மீறி வந்து சென்ட்ரல்ல வந்து தீர்மானிக்கணுமா?
அதுல இல்ல இல்ல நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனோட இது இது வேற, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
இல்ல ஒரு விஷயம் நீங்க சொல்றதுல
இல்ல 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 அதுலதான் நான் ஏங்க ஒப்பீனியன் மாறுறேன் அப்படின்னா, ஒரு ஒரு முறையும் நீங்க நாற்பது சீட்டு ஒரு கட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயிக்கும் போதும் அதனால பெரிய பெனிஃபிட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எல்லாம் சென்ட்ரல்ல வந்து நடக்கிறது இல்ல.
நீங்க பெரிய இல்ல பெரிய பெனிஃபிட் நீங்க கேக்குறீங்களே. இல்ல இல்ல நீங்க பெரிய பெனிஃபிட் நீங்க கேக்குறீங்களே, நம்ம அப்படி சொல்றோம்னு கேட்டீங்கன்னாக்கா இவங்க பன்னெண்டு அமைச்சர் வாங்கினாங்க, எவ்வளவு சாதிச்சாங்க இல்லைன்றது நம்ம பேசலாம்.
இந்த ரெண்டு கட்சிகளுக்கு என்னன்னா ஆஹ்
அதே மாதிரி இருங்க ஒரு நிமிஷம் நான் சொல்ல, இப்போ தம்பித்துறை வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சர் கடந்த காலத்துல இருந்திருக்கிறாரு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தாலும் ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஜெயலலிதா வந்தாங்களா இல்லையா? வாஜ்பாய் ஆட்சி யாரால குறைஞ்சது?
இல்ல ரெண்டு முறை இருந்தது. ஒரு முறை திமுக ஒரு முறை திமுக ஆட்சியில
கவி கவிழ்க்கப்பட்டது. அங்க முடிவு இப்போ மத்திய ஆட்சி யாருன்றதை நிரூபிக்கிற இடத்துல இந்த நாற்பது பேர் நாற்பது பேர் வந்துடுறாங்கல்ல.
இல்ல இருக்கு, அதான் ஆனா இருக்கலாம் சார்.
ம்
ஆனா இவர் சொல்ற மாதிரி இந்த நாற்பது சீட் இருக்குல்ல, ஜெயலலிதா இருக்கும் பொழுது அந்த இருந்த நிலைமை வேற, இப்ப ஓட்டு போடும்போது ஒரு ஒரு நேஷனல் பார்ட்டின்றது ஒன்று வேணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, இப்ப இப்பயுமே வந்து மக்கள் வந்து நேஷனல் பார்ட்டிக்காக நகர்றாங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு ஒன்றும் தோணல. இன்னுமே அந்த போலரைசேஷன் அப்படியே இருக்கு. ஸ்டேட் பாலிடிக்ஸ் சென்ட்ரல் பாலிடிக்ஸ் இருந்தாலுமே கூட பார்ட்டி ரிலேட்டடான
இல்ல அது தேசிய கட்சி இல்ல சார், அது வந்து மாநில கட்சி மாநில கட்சி நீங்க பேசுறத தேசிய கட்சியோட சிதைவு தான் நீங்க பார்க்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தாமரை மலரவே இல்லை. கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விரலா எழுந்து போயின்னா இப்போ மொட்டை கையா இருக்குன்னு சொல்லலாம். தப்பா எடுத்துக்காதீங்க, நான் ஏதோ சொல்றேன்னு சொல்லிட்டு.
இல்ல
ஏன்னா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கை சின்னன்றது ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா
இல்ல அவங்களோட பிரச்சனை, நான் நேஷனல் பார்ட்டிஸோட பிரச்சனை என்னன்னு பாக்குறேன் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்கான அரசியல் வந்து தொடர்ந்து பேச முடியாது. இங்க நீங்க பேசுனீங்கன்னா இன்னொரு மாநிலத்துல உங்களுக்கு உதைக்கும்.
ம்
இப்ப நீங்க இப்படி எடுத்துக்கலாமே, ஹிந்தி இஷ்யூ இப்ப ரீசெண்டா நடந்த
காவிரி இஷ்யூ காவிரி இஷ்யூ தான்.
காவிரி எடுத்துங்களேன்.
இல்ல நீங்க காவிரி இஷ்யூ கூட வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, இன்னுமே நார்த் இந்தியால ரெஃப்ளெக்ட் ஆகுற இஷ்யூஸ்க்கு வந்து காங்கிரஸ் வந்து சப்போர்ட்டே பண்ண முடியாது, திமுக சப்போர்ட் பண்ண முடியாத கோட்ஸ் எல்லாம் திமுக பேசும்போது அவங்களால வந்து அலறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களால ரியாக்ட் ஆக முடியாது.
இல்ல அது அடையாளம் இல்ல சார்,
அது
பட் என்னன்னா இல்ல
அதுக்கு இல்ல இல்ல அதுக்கு இல்ல
மொழி தான், மொழி பிரச்சனை
இல்ல மொழி மட்டும் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
அடையாளம் அப்படி இல்ல சார்.
இல்ல இல்ல மொழின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இப்போ நீங்க
உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு பாலிடிக்ஸ் எல்லா ஸ்டேட்டுமே இப்ப அந்த டிவைசிவ் பாலிடிக்ஸ்குள்ள வந்துட்டாங்க.
ம்
தெலுங்கானாக்குள்ள அது இருக்கு, கர்நாடகாலையும் அந்த பாலிடிக்ஸ் கிட்டத்தட்ட வந்து கர்நாடகா கர்நாடகர்களுக்கே கன்னடிகாஸ் அப்படிங்கிற அந்த நேம் போர்டு இப்போ நேம் போர்டு உடச்சிடலாம்.
இல்ல இல்ல அதுதான் நான் என்ன இல்ல நீங்க சொல்றது புரியுது.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா மைனரா என்ன ஆகுது அப்படின்னா போலரைசேஷன் வர வர நேஷனல் பாலிடிக்ஸ்க்கான நேஷனல் பார்ட்டிஸ்க்கான அடையாளம் வந்து எங்கேயுமே குறையதான் செய்யும்.
ஆனா நீங்க சொல்றது
அது ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல தொடங்கி இருக்கலாம், தமிழ்நாட்டுல தொடங்கி இருக்கலாம்.
ம் நான் நீங்க இப்ப நிகழ்காலத்தை பத்தி பேசுங்க, நான் சொல்றது கடந்த காலத்துல பாருங்கன்ற நான். இதே காங்கிரஸ் வந்து இங்க எப்படி இருந்துன்னு நான் கேட்கிறேன். அதனால தான் நான் சொல்றேன்.
இல்ல அதுதான் சொல்றேன், நீங்க இண்டிபெண்டன்ஸ்ல இருந்து வந்த டைம்ல அது வந்து உங்களுக்கு நடக்கதான் செய்யும்.
இல்ல இல்ல அந்த சிதைவு எதனாலும் கேட்கிறேன் நான்.
நீ இல்ல இல்ல ஒரு முப்பது வருஷம் திராவிட அரசியல் பேசுறீங்க, திராவிட கருத்துக்கள்
இல்ல இல்ல அது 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 முக்கியம் இல்ல இல்ல
சார், திராவிட அரசியல் வந்து நல்லா கேளுங்க.
பேசப்படுது.
திராவிட கட்சிகள் வளர வளர தேசிய கட்சிகள் வந்து வளர்ச்சி போயிட்டு இருக்காங்க.
இல்ல அதைத்தான் நானும் சொல்றேன்.
தேசிய கட்சி தான் சொல்றது, பிஜேபி
இல்ல
இல்ல இல்ல அதைத்தான் நானும் சொல்ல
விட்டுருங்க, காங்கிரஸ்
இல்ல பொதுவாகவே பொதுவாகவே ஒரு மாநில கட்சி வளரும் பொழுது அங்க தேசிய கட்சி குறையும், இது இயற்கைதான்.
வரேன். என்ன சொல்ல வரேன் ஏன்னா மாநில கட்சிக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா இருந்தா போதும், ஒரு சின்ன ஐடியாலஜி இருந்தா போதுங்கிறேன்.
ஆந்திரா ஆந்திரால அப்படிதான் நடந்தது. ஆந்திரால என்டிஆருக்கு அப்புறம் தானே
தமிழ்நாடுங்கிறது
இல்ல ஆந்திரா அரசியல் வேற.
ஆஹ் இல்ல இல்ல ஒய்எஸ்ஆர் நான் முன்னால சொல்றேன், என்டிஆர் என்டிஆர் பீரியட்ல சொல்றேன்.
ஒய்எஸ்ஆர் வந்து பாத்தீங்கன்னா மொத்த மொத்தமா இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி கூட சார் அப்பவும் காங்கிரஸ் உயிர் போட தானே இருந்து ஒய்எஸ்ஆர் தான் மொத்தமா எடுத்துட்டு போயிட்டார்.
உயிர்போட காங்கிரஸ் இருந்தது. ஆமா, மொத்தமா
ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியா வரலாம் சார். நான் சொல்ற மொத்தமா எடுத்துட்டு போட்டு ஒய்எஸ்ஆர் மரணத்துக்கு பிறகுதான் என்னுடைய பார்வை நான் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேசிய இந்திர இங்க திராவிட கட்சிகள், நீங்க மாநில கட்சி சொல்றீங்க, மத்த இடத்த சொல்றோம், நம்ம இடத்துல வந்து திராவிட கட்சிகளை வளர வளர தேசிய கட்சிகள் தன்னுடைய அடையாளத்தை இழந்துட்டாங்க. அதனால தான் நான் சொன்னேன், கை வந்து ஒரு ஒரு விரலா இழந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிலைமை அவங்க இல்ல அவங்க நிலைமை தேசிய கட்சி அது எந்த கட்சியா இருக்கும், இப்ப கூட்டணியில இருக்குது இல்லைன்றதே இப்ப சந்தேகத்துல தான் இருக்கு.
இல்ல அவங்க இல்ல நான் அடையாளம் இழக்கிறது
என்னுடைய பார்வைக்கு நான் சொல்றேன் கேட்டா இன்னும் அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லதான்.
யார் கூட்டணி இல்ல? ஆஹ் இல்ல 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 இப்ப உறுதி பண்ண
ஆனா அப்பப்ப அவங்க உறுதி பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. இல்ல இருங்க இருங்க நான் நான் சொல்ல உறுதி பண்ற நிலையில ஏன் நான் சொன்ன ஒரு தடவை முடிச்சாலே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தீர்மானம் பொதுக்குழு தீர்மானம் போட்டது கூட இருக்காதுன்னா நம்ப முடியலன்னு சொல்ல வரேன், நம்ப மாட்டேன்னு சொல்லல சார்,
அப்ப நீங்க நாம
நம்ப மாட்டேங்க.
நம்ப முடியல.
இல்ல இல்ல
ஏன்னா ஏன்னா இருங்க ஏன்னா அந்த அதுதான் ஜெயலலிதாவுடைய அரசியல். இப்போ ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்ல ஒரு வார்த்தை இருக்கு, அது கலைஞர் கூட பயன்படுத்திருக்காரு கடந்த காலத்துல. ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே வார்த்தை, மோடியா லேடியான்னு. அந்த வலிமையான வார்த்தை இன்னும் எடப்பாடி இருந்து வரலன்னு சொல்ல வரேன். அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு, ஏதாவது அண்டர் கிரவுண்ட் வேலை ஏதாவது இருக்குதா?
இல்ல இல்ல அது இல்ல, அதுக்கான தேவை இருக்கான்னு நான் நினைக்கல. இந்த எலெக்ஷன் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த கணிசமான ஒரு ஒரு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்துரும் தான் நினைக்கிறேன். அவருக்கான ஒரு பாசிபிலிட்டி கிடைக்கும் தான் நினைக்கிறேன். நான் இன்னொன்னு அதனால தான் சொல்ல வந்தேன், நேஷனல் பாலிடிக்ஸ் ஏடிஎம்கே ஏடிஎம்கேக்கு பிளஸ் அவருக்கானது.
நீங்க சொல்றது அதிமுக, நீங்க சொல்றது ஏடிஎம்கே இல்ல, அவருக்கான
இல்ல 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 அது சின்ன விஷயம்
ஏன்னா ஏடிஎம்கே தான் அவரோட பேக் போன்.
நான் என் பார்வை என்னன்னா, ஏடிஎம்கே வந்து எடப்பாடி கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்ற உறுதிப்படுத்துற வந்து ஒரு ரிசல்ட்டா தான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவு இருக்கும்.
இல்ல கண்டிப்பா இருக்கும்.
ஆனால் ஆனால் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அந்த வாக்கு வங்கி வந்து பாத்தீங்கன்னா சரி
இல்ல சார், இல்ல இல்ல அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் எனக்கு தெரியுமா, நீங்க சொல்றீங்க இல்லையா, அவரை தன்னைய ஸ்திரப்படுத்திக்கிறதுக்கு சரி, அவருக்கே நம்ம வந்து அடுத்த முதலமைச்சராக போறோம்னோ நம்ம டெல்லியில மிகப்பெரிய செல்வாக்கா இருக்க போறோம்னு ரெண்டாம் பட்சம் அதிமுகன்ற கட்சி தங்கிட்டு இருக்கணும் இல்லையா, அதான் அவருடைய நிலைப்பாடு. இப்ப நீங்க ஸ்டாலினோட நிலைப்பாடு வேற, ஸ்டாலினுக்கு வந்து நம்ம சிஎம் இருக்கணும்னு ஒண்ணு இருக்கு, டெல்லியில ஆள் வேணும்னு இருக்கு.
இப்போதைக்கு
ஆனா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சி அந்த அதிமுகன்ற கட்சி தம்பிட்ட இருக்கணும். அது ஒண்ணுதான்,
இல்ல அதுக்கான ப்ராப்ளத்துல இருந்து
அது மட்டும் ஒரு இலக்கா இருக்கு.
அது ஒண்ணுதான்
உண்மைதான் உண்மைதான்,
இல்ல இல்ல அது
தன்னுடைய இலக்கு, அது ஒண்ணுதான்.
நீங்க சொல்றது உண்மை.
இல்ல அதோட ப்ராப்ளத்துல இருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு இருக்காருன்னு நான் பாக்குறேன்.
ரெக்கவர் ஆகிருந்தா
எங்க ப்ராப்ளத்துல ரெக்கவர் ஆனாரு?
இல்ல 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 நான் பெரிய இம்பாக்ட் வந்து பன்னீர்செல்வம் கிரியேட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல. ஏன்னா அவருக்கு இல்ல ரெண்டு பேரும்
இல்ல இல்ல நீங்க அப்படி இல்ல நீங்க நீங்க
இல்ல நீங்க இன்னும் தென் மாவட்டத்தோட அந்த ஓட்டு இன்னும் இருக்கு.
இல்ல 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 ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அவரோட சன் நிக்கும் போது ஈவன் ஏடிஎம்கேல நிக்கும் போதே ரொம்ப ரொம்ப மார்ஜினலான ஒரு விக்டரி தான் இருந்தது அவருக்குமே.
இல்ல இல்ல
யாரு ரவீந்திரநாத் நிக்கும் போதே அவருக்கே மார்ஜினலான விக்டரி தான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா அதையே வந்து ஓபிஎஸ் ஃபர்ஸ்ட் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்காரு.
இல்ல இல்ல இப்ப நம்ம ஓபிஎஸ் வந்து பலமானவரா இல்ல டிடிவி பலமானவரா நம்ம பேசல. அதிமுக வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருக்குன்றது அதிமுக சின்னம், நான் சொல்றேன் அதிமுக சின்னம் இருக்கு, பொதுக்குழு உறுப்பினர் இருக்கிறாங்க, இன்னும் மாநில நிர்வாகிகள் கூட இருக்கிறாங்க இருக்கிறாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அதிமுக இப்போதைக்கு
ஆனால் தொண்டர்கள் முழுமையா இருக்கிறாங்களா? முழுமையா. இன்னொன்னு, அதிமுக நம்பி வாக்களிக்கக்கூடிய மக்கள் தயாரா இருக்கிறாங்களா அப்படின்றது வந்து ஒரு ஐயப்பாடே தான் இருக்கு.
இல்ல இது என்னோட
அது நிரூபிக்கப்படலைன்ற, இது வரைக்கும் நிரூபிக்கப்படல.
இல்ல நீங்க சொல்ற இல்ல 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 நீங்க சொல்றது எனக்கு ஒரு சின்ன கருத்து இருக்கு.
இல்ல இல்ல அது வந்து இல்ல இல்ல இவ்வளவு பெரிய ஹேர்டல் இருந்தது.
என்னன்னா, நீங்க தொண்டர்கள் இருக்காங்களான்னு கேக்குறீங்க இல்லையா, தொண்டர்கள் உண்மையில இருக்காங்க. ஏன் தெரியுமா, அங்க வந்து இப்ப அவங்க ஒரு எடப்பாடின்னு ஒரு ஆள், அவங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேரும் பெரிய ஒரு சிக்கலா இருந்தது, ரெண்டு பக்கமும் இருந்த சிக்கலா இருந்தது. தொண்டர்கள் இருக்காங்க. இவர் சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு, தொண்டர்கள் கூட யாருமே இல்லைன்ட்டு.
நான் வந்து நான் நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, தொண்டர்கள் இருக்கிறாங்க, ஆனா இல்ல.
ம் ம்
ஏன்னா முழுமையா இல்லைன்ற ஜெயலலிதா காலத்துல இருந்த அந்த வீரியம், அதுதான் ஜெயலலிதா காலத்துல இருந்த அந்த வீரியமான தொண்டர்கள்.
நீங்க அதை நீங்க கம்பேர் பண்ண முடியாது. அதை நம்ம ஜெயலலிதாவோட இருக்கும்போதும் கம்பேர் பண்ண முடியாது.
உண்மையிலே சொன்னா நமக்கு ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. திமுக அதிமுக நம்ம சார்புடைய நல்லா தான் நம்ம பேசுறோம்.
ம் ம்
அந்த அந்த மாநாட்டம், மதுரை மாநாட்டம் கூட பார்த்தோம்ல, அந்த வலிமையான தொண்டர்கள், அந்த வீரியம் மிகுந்த தொண்டர்கள். அதாவது என்னன்னு கேட்டா அந்த ரெட்டையில பச்சை குத்திக்கிறதோ இல்லை அதை பத்தினா வந்து அந்த அதுதான் இல்ல இன்னும் இருக்கு.
அந்த அந்த காலம் முடிஞ்சு போச்சு.
ஆனா நீங்க வேற இன்னும் இருக்கு இன்னும் இருக்கு.
அதாவது அதாவது அந்த காலத்துல வாசலிலே
ஆனா நான் சொல்றதுன்னா அங்க வர இல்ல அந்த கூட்டங்கள் எல்லாமே வந்து வரவழைக்க கூட்டங்களா இருந்து நான் பார்த்தேன். அதனால சொல்றேன், அளவுக்கு தான் வந்து அழைச்சிட்டு வர கூட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. தானா வந்த கூட்டம் சொல்லுவாங்கல்ல, அது இருந்தது. நான் இல்லை சார், முழுமையா இல்லைன்னு நான் சொல்ல. தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பகுதி வந்து பெரும்பகுதி நான் சொல்றேன், பெரும்பகுதி நம்புறேன். ஆனா முழுமையா ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி அந்த தொண்டர்கள் அப்படியே இருக்கிறாங்களா, இல்ல அந்த ஜெயலலிதா வந்து நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி சார்பல்லாத மக்கள் விரும்பினா பாத்தீங்களா, அதை தான் நான் ரொம்ப ரொம்ப குறிப்பா சொல்றேன். நான் சொல்றது என்ன, கட்சி தொண்டர்கள் விட்டுருங்க, அதிமுக கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா நம்பி வாக்களிக்கிற மக்கள் இருந்தா பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கிறாங்க டவுட்டா இருக்கு.
இல்ல அது வந்து நான் எலெக்ஷன் டு எலெக்ஷன் தான் அதை நம்மளால நிரூபிக்க முடியும். ஏன்னா அவருக்கு கிட்ட ஓரளவுக்கு ஹோல்டு வந்து ஓரளவுக்கு ஹோல்டு வந்து
அதனால நான் முதல்ல சொன்னேன், இந்த தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் கணிசமான அளவு
இல்ல
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அவருக்கு அவங்க அந்த பார்ட்டிக்கோ இல்ல அவருக்கோ நீங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கு வந்து சப்போர்ட் இருக்குங்கிறத மக்கள் வாக்குல காமிச்சாங்க.
அவருக்கு இல்ல உறுதியா. ஏன் நம்ம அப்படி சொல்றோம், நம்ம பேசுவோமே, நிச்சயமா
இல்ல இல்ல
இல்ல சார் இல்ல சார் எழுபது சீட்டுங்க சாதாரண
சொல்றேன். இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அதிமுக அவர்கிட்ட தான் இருக்குதுன்றதை உறுதிப்படுத்துற தேர்தலா நிச்சயமா நடத்தி காட்டுவார் எடப்பாடி.
இல்ல நிச்சயமா இருக்கும்.
இல்ல சார் இல்ல சார் இல்ல சார் இல்ல ஒரு கருத்து என்னன்னா அந்த எழுபது இந்த எழுபது அறுபத்தாறு அறுபது சீட்டு கிட்ட ஜெயிச்சாங்களே, அறுபத்தஞ்சு சீட்டோ அவ்வளவு ஜெயிச்சாரு
அதுக்கு சிக்னிபிகண்டான விக்டரி வந்து அவங்க எடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அறுபத்தி
ஏடிஎம்கே மட்டும், இண்டிவிஜுவல் ஏடிஎம்கே
இண்டிவிஜுவல். ஆமா,
ஆமா
மட்டும், கூட்டணி எல்லாம் ஒண்ணு சொல்லல, இது மட்டும். ஜெயலலிதா இல்லாம இத்தனை, அதாவது ஜெயலலிதா இல்லாம டோட்டல் வீக்குன்னு சொல்லும் போது போது இந்த பக்கம் ஸ்டாலின்ற ஆரம்ப காலம் நம்ம ஒரு நம்ம கிட்ட காமிக்கப்பட்ட பிம்பம் அது கலைஞர் ஸ்டாலின் அப்படின்னு.
அதுவும் பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சில இருந்து வந்து
அந்த இடத்துல எழுபது சீட்டு வாங்குறது பெரிய, அறுபத்தஞ்சு சீட்டுன்னு பெரிய விஷயம்.
இல்ல அது அது உறுதிதான், உண்மை ஒத்துக்கிறேன். நான் அரசியல் அது அரசியல் இல்ல அரசியல் தட்பவெட்பம் வந்து அன்னைக்கு உள்ள அரசியல் தட்பவெட்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுதாபம் கூட இருந்திருக்கலாம்.
நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, இருபது சீட்டு வந்தா பெரிய விஷயம் நினைச்சேன்.
ஜெயலலிதா இல்லாத ஒரு தேர்தல் சொல்லி அனுதாபம் கூட இருந்திருக்கலாம்.
இல்ல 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 இல்ல
ஆனா
கலைஞர் அதுக்கப்புறம் தான் கலைஞர்
இல்ல இல்ல ரொம்ப மோசமா வந்து நம்ம விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
அதான் சார் கலைஞர் சார் திமுக சார் கலைஞர் இருந்தாருன்னா அந்த அனுதாபம் யார்கிட்ட இருக்கும்? தொண்டர்கள் கிட்ட இருக்கும், அவங்க தொண்டர்கள் இருக்காங்க.
ஆன்டி இன்கம்பன்சி பத்து வருஷம் இல்ல சார்.
அதே மாதிரி இருங்க நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அந்த அதிமுக தொண்டர், அதிமுக அந்த கட்சியை சார்ந்தவங்க, அந்த மக்கள் வாக்களிக்கிற மக்கள் அந்த அனுதாபம் இருக்கும். இப்ப விஜயகாந்த் வந்து ஒரு பர்சன்ட் தான் இருக்கு, எட்டு பர்சன்ட் வரைக்கும் தான் கடந்தவர்.
நீங்க அதுக்காக ஒரு விஜயகாந்த் ஒரு இருபது பர்சன்ட் மாறி.
இப்போ இல்ல இல்ல ஆஹ் மாறல. நான் சொல்றது என்ன, ஒரு கணிசமான அளவு வந்து பாத்தீங்கன்னா ஏறும்னு சொல்ல வரேன். இப்ப நான் ஒரு பர்சன்ட் வாங்கினாங்கன்னா அடுத்து எட்டு பர்சன்ட் போயிடுவாங்கன்னு நான் சொல்ல, கணிசமான இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து மக்களுடைய பார்வை எண்ணங்கள் தான்
அதாவது இல்ல இல்ல மக்கள் பார்வை
இல்ல
சார்.
சொல்றீங்க.
இது
ஆனா ஒண்ணு, நாளைக்கு நாளைக்கு கவர்மெண்ட் நாளைக்கு வேணும், நாளைக்கு வேணும், அடுத்த நாள் வேணும், அடுத்த நாள் வேணும், நாலு வருஷத்தை ஃபுல் பண்ணாரு
ம்
அது சார் நான் வந்து நான் ஏற்கனவே நான்
ஃபுல் பண்ணாரு.
இல்ல சார், நான்
இல்ல இல்ல
சொல்லிருக்கேன், சாதனை தான் உண்மையிலே.
என்ன நினைக்கிறேன்,
ஏன்னா பல விதமான நெருக்கடி அவருக்கு இருந்தது.
ஆனா அது அந்த திறமை ஓபிஎஸ் இருக்கான்றது
உட்கட்சி இருக்க இல்ல இல்ல நான் ஒத்துக்கிறேன், உட்கட்சி நெருக்கடி இருந்துச்சு. இன்னும் சொல்ல மத்திய ஆளுங்கட்சி நெருக்கடி இருந்துச்சு.
நெருக்கடி இருந்தது
இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கொரோனா நெருக்கடி இருந்துச்சு. இவங்களுடைய நெருக்கடியும் இல்லாமலாம் இல்ல. டிஎம்கே தரப்பு நான்கு முறை தாக்குதல்ல
சார். சார் அப்ப இல்ல சார்,
அது இல்லாம அவர்
வந்து எடப்பாடி இருந்தாருன்றது கன்ஃபார்ம்.
இல்ல இல்ல டிஎம்கே டிஎம்கே அப்ப எத்தனை பேரு?
பீரியட்ல ரெண்டு நேச்சுரல் டிசாஸ்டர்.
அது கரெக்ட்.
தொண்ணூறு பேருக்கு மேல, தொண்ணூறு பேர், இருபது பேரை தூக்கினா முடிஞ்சு போச்சு இல்லையா?
அதுதான் இல்ல இல்ல அதுதான் சார். இல்ல இல்ல அது கலைஞர் அது இல்ல அது வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் இருந்தா பண்ணி காட்டியிருப்பாரு, நிச்சயமா பண்ணிருப்பாரு. அந்த அளவுக்குலாம் விட்டுருக்க மாட்டாரு. இவங்களுடைய ராஜதந்திரம் வந்து பற்றாக்குறை தான், கிரைசிஸ் தான் இவங்களுக்கு. நான் சொல்றது டிஎம்கே தரப்புல. இல்லைன்னா வேணா சொல்லலாம், இப்படி வேணான்னு கேட்டா இல்ல நாங்க பெருந்தன்மையா விட்டோம், அதெல்லாம் கிடையாது. கலைஞர்னால இதை வேற மாதிரி பண்ணிருப்பாரு. ஏன்னா அது கடந்த காலத்துல நம்ம எடுத்தோம்னு கேட்டா ஜே ஜான் பிரிஞ்ச போது அதே ஒரு நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தி நாலு நினைக்கிறேன் சரியா, மொத்தமா டோட்டலா. அப்போ வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, யார் யார் பக்கம் இருக்கான்னு தெரியல. சட்டமன்றத்தில் நிரூபிச்சாகணும் மெஜாரிட்டி. அப்போ வந்து கலைஞர்கிட்ட போய் கேட்கும்போது இதே ஆர் எம் வீரப்பன் இந்த டீம் எல்லாம் போய் கேட்கறாங்க, ஜானகி வந்து ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்கும்போது அப்போ கலைஞர் சொன்ன வார்த்தை, நம்மளாம் வந்து ஆஹ் நண்பர்களா இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம். அந்த வார்த்தை என்ன கேட்டா, எனக்கு வந்து சட்டசபையில உங்களுக்கு நான் வந்து இடமளிக்க முடியாது, என் இதயத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னாராம்.
அந்த இதயத்துல அப்ப
சோ அந்த அதான் ஒண்ணு. அன்னைக்கு மட்டும் வந்து வந்து ஆதரவு தெரிவிச்சா இருந்தது. ஒருவேளை தெரிவிச்சு இருந்திருந்தா ஜெயலலிதாவோட வளர்ச்சி இல்லாம கூட போயிருக்கலாம். ஒருவேளை அன்னைக்கு ஒரு ஸ்டெபிள் கவர்மெண்ட் இருந்திருக்கும், அன்னைக்கு அவர் சப்போர்ட் பண்ணல. அது மாதிரி அதுதான் வந்து ஜெயலலிதாவோட வளர்ச்சிக்கு முதல் படி. அதுதான் நான் பாக்குற வரைக்கும்.
இல்ல இப்போ இல்ல இல்ல சரி இல்ல இப்போ நான்
நான் சொல்றது ரொம்ப பழைய ஸ்டோரி நான் சொல்றேன். ஆனால் ஒண்ணு மட்டும் உறுதி சார், நிச்சயமா நான் சொல்றேன், ஆஹ் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரிவை நோக்கி போயிட்டு இருக்கிறதா நான் என்னுடைய பார்வையில் பாரு. அந்த சரிவை வந்து யார் அறுவடை பண்ணுவாங்கன்றதுல வந்து நான் தெளிவா இருக்கிறேன் நிச்சயமா. அது நிச்சயமா இருக்கிறேன். ஏன்னா திமுக மாற்றுன்ற இடத்துல வந்து அதிமுக தான். அந்த அதிமுக வந்து பாத்தீங்கன்னா சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு நம்ப நம்பகத்தன்மை இல்ல. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு வீச்சுல ஜெயலலிதா,
இல்ல அது நீங்க சொல்றது இந்த தேர்தல்ல தான் தெரியும். இந்த தேர்தல்ல நீங்க சொல்றது சரியான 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 தவறான்றது இந்த
அதுதான் நான் முதல்ல சொன்னேன்.
இல்ல, நான் அப்படி நினைக்கல.
தேர்தல் எனக்கு தெரிஞ்சு.
அது ஒரு ஒரு ரொட்டீன் மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த கட்சிக்கு இது இது ரெகுலரான ஒரு விஷயம் தான்.
நிச்சயமா ஒரு வலிமையான தலைவரா வந்து பாத்தீங்கன்னா வந்து எடப்பாடி
அவர் வந்து
நம்ம சொல்றோம்
நிரூபிக்கிறதுக்கான முடிவு வந்து இந்த வாரம் நிச்சயமா வரும்.
அவர் வந்து அந்த கட்சி இல்ல, நான்
ஏன்னா ஜெயலலிதா இல்ல
சார், சார் ஜெயலலிதா இல்ல இல்ல ஜெயலலிதா
என்ன நினைக்கிறேன்னா லாஸ்ட் அஞ்சு மாசம் முன்னாடி வரைக்கும் கட்சி அவர் கையில இருக்கா இல்லையாங்கிறத வந்து கோர்ட்ல கோர்ட்ல கேஸ்ல கிடந்தது. இப்ப அவருக்கு வந்திருக்கு, அதை அவர் ரிவைவ் பண்றாருன்னு நினைக்கிறேன். கட்சிக்குள்ளார அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு தாட் ஒண்ணு வரும்.
இல்ல இன்னொரு இல்ல இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்கு. ஜெயலலிதா செத்து போன அன்னைக்கு ராத்திரிலன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏடிங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் துண்டு துண்டா போயிடும்.
ஆஹ் எக்ஸாக்ட்லி.
அன்னையில இருந்து அன்னைக்கு போச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அவ்வளவு அடிச்சது லக்கி பிரைஸ் டிஎம்கேக்கு டிஎம்கே கையில வந்து கொடுத்தாங்க ஸ்டாலின் தான் நினைச்சோம்.
இல்ல, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அவரு ஒரு ஒரு ஆட்சியில இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டரா இருக்கட்டும், பொலிட்டிக்கல்
ஆனா ஓட்டிட்டாரு பாத்தீங்கன்னா
இல்ல, அதெல்லாம் உண்மை சார்.
எல்லாமே அவர் ஹேண்டில் பண்ணாரு, கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணாரு, சக்சஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி வந்தாரு.
நான் இல்ல
சோ இவ்வளவு தூரம் போராடி கட்சியும் வந்து தான் பக்கம் வச்சிருக்காருங்கும் போது அங்க இருந்து இன்னொன்னு அவரோட பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து
ஒரு ஒரு விஷயத்த நான் இங்க வந்து இல்ல இல்ல ஒரு விஷயத்த நான் இங்க பதிவு பண்றேன். எடப்பாடி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்தியில இருந்து பாத்தீங்கன்னா சில நெருக்கடிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து கூட்டணி சம்பந்தமாவோ இல்ல வந்து வேற ஏதாவது சில நெருக்கடிகள் வேணா இருந்திருக்கலாம், நிதி கொடுக்கறது நெருக்கடிக்கலாம். ஆனா எங்கேயோ ஒரு மறைமுகமான ஒரு சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு கிட்ட இருந்து அவருக்கு ஒரு சப்போர்ட் இருக்கதான் செஞ்சுச்சு. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. நீங்க இன்னொரு விஷயம் சொன்னீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து டிஎம்கே வந்து அனுபவிக்கிற மாதிரி ஒரு நெருக்கடி எடப்பாடி சந்திக்கிறார்.
என்ன டிஎம்கே என்ன சார்
இப்ப
என்ன டிஎம்கே இன்னைக்கு இருக்கு நெருக்கடி
என்ன என்ன புரியல என்ன என்ன
நிச்சயமா சார், எல்லாம் சார் இன்னைக்கு கவர்னருடைய ஒத்து ஒத்துழையாமை.
என்ன அதெல்லாம் ஒண்ணு
இருங்க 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 இப்ப நான் கேட்கிறேன், இந்த கவர்னர் இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாருல, இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாருல,
சார் கவர்னர் வந்து இந்த சண்டையெல்லாம் பலரும் வந்தது தானே
இல்ல, ஒரு நெருக்கடியும் கொடுக்கல அவரு.
சார்.
இப்ப இல்ல சார், இப்ப இல்ல.
டிஎம்கேக்கு பெரிய பிளஸ் அது சார்.
நான் சொல்ல வருது எனக்கு என்ன பல சார் எத்தனையோ போப்புல நீ எல்லாத்தையுமே மறைஞ்சு மறந்துட்டீங்களா எப்படி?
சார் சார் இல்ல சார், நான் இல்ல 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 சார், இந்த நீங்க இந்த நெருக்கடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிஎம்கே பிளஸ்.
இல்ல ஒரு நெருக்கடி இல்ல. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இதெல்லாம்
அது
நான் சொல்ல வர்றது உங்களுக்கு, நான் இப்ப நான் கேட்கிறேன், இந்த முட்டல் மோதல், இப்ப செந்தில் பாலாஜி நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜியோட இந்த கைது இதுக்கு பின்னாடிதான் வந்து இதுக்கெல்லாம் இல்ல மத்திய இருங்க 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 என்ன விடுங்க, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடி வந்து பாத்தீங்கன்னா வந்து இடி மூலமாவோ இல்ல ஐடி மூலமாவோ ஒரு நெருக்கடி வந்துட்டு தானே இருக்கு.
செந்தில் பாலாஜி கைது, செந்தில் பாலாஜி
சார் அது இந்தியா ஃபுல்லா இருக்கு.
இந்த நெருக்கடி இருங்க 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 இந்த
இருங்க, வெஸ்ட்
ஒண்ணுமே பண்ணாம தான்
நெருக்கடி
பெங்கால்ல
சார் உள்ள போறாங்க.
இருங்க சார், நான் கேட்கிறேன் சார், ஒண்ணுமே போறது நான் சொன்னேன் ஏதாவது சொன்னா அவர் நேர்மையானவர் செந்தில் பாலாஜி அப்படி சொன்னா இல்ல.
இல்ல இல்ல
இந்த மத்தியில இருக்கிற இந்த நிர்வாகங்கள் இடியா இருக்கட்டும் ஐடியா இருக்கட்டும் மத்த வந்து பாத்தீங்கன்னா எல்லா நடவடிக்கையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேல உள்ள ஒரு நடை நடவடிக்கை பாயும் போது அதிமுக தரப்புல இன்னைக்கு வரைக்கும் பாயுதான்னு கேட்கிறேன். இது மட்டும் போய் சொல்லுங்க. இப்ப நான் கேட்கிறேன், நேரடியா சொல்றேன். ஆமா இருங்க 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 செஞ்சு இருங்க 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 நான் சொல்லுங்க சார்.
நீங்க வேலுமணி வேலுமணி மேல சொல்றீங்க அதானே?
இப்ப வந்து இடி எந்த அமைச்சர் மேலாம் எம்பி மேலாம் பாஞ்சிருக்கு இல்லையா, அதே மாதிரி அதிமுக மேல பாஞ்சிருக்கா? கடந்த காலத்துல நான் சொல்றேன், இப்போ பாஞ்சிருக்கான்னு கேட்கிறேன், சொல்லுங்க.
இல்ல இல்ல இதுக்கு நான் ஒரு இதுக்கு சிம்பிள் கால்குலேஷன் தான் ஒண்ணு சொல்றேன். ஆல்ரெடி வந்து மாநில